Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சப்பாத்திக்கு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு குருமா தான். பூரிக்கு கூட இதை நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம தேங்காய் பேஸ்ட்டு அரைக்க போகிறோம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கருவேப்பிலை, பிரியாணி இலை, இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது ஒரு ஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நல்லா கோல்டன் கலராக மாறி வந்த பிறகு தக்காளி ஒன்று எடுத்துருக்கிறேன். நல்லா பெரிய தக்காளி எடுத்துருக்கிறேன். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வர்ற வரைக்கும் லைட்டாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு அப்பப்போ மூடி போட்டு கொஞ்சம் கனிஞ்சி வர்ற வரைக்கும் நான் குக் பண்ணி விட்டுக்கிறேன். வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். இப்போ நல்லா வதங்கி வந்த பிறகு நமக்கு குருமாக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுட்டு கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா வாசனை தூக்கி கொடுக்கும். குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடயே நல்லா ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் pattani எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு அப்படியே ஆட் பண்ணால் போதும், pattani சீக்கிரத்திலே நமக்கு வெந்துடும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட இந்த குருமா. சட்டுன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் pattani வேகிற வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். pattani கொஞ்சம் வெந்து வர்ற டைமில் நம்ம ஏற்கனவே தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், சோம்பு ஜீரகம்லாம் போட்டு அந்த தேங்காவை இதோட நம்ம ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். கொஞ்சமாக தான் தேங்காய் அரைச்சி விட்டணும், ரொம்ப விட்டாலும் இனிச்சிக்கிட்டு இருந்த மாதிரி ஆயிரும். இப்போ இதை அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு அப்பப்போ கிளறி கொடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். மசாலாவோட பச்சை வாசனை, கரம் மசாலாவோட வாசனை எல்லாம் இறங்கி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அந்த கேப்பில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோல்லாம் சீவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் சுடுதண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்கும் சீக்கிரத்தில் வெந்துடும். அந்த உருளைக்கிழங்கை நம்ம மசிச்சு போடனாலும் போடலாம், இல்லை வெந்ததுனால போட்டு கிளறும் போதே அது கொஞ்சம் நல்லா கொலகலன்னு வர்ற மாதிரி ஆயிரும்.
இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இறக்கிட்டுனா போதும். சிம்பிளாக சூப்பராக ஒரு சப்பாத்திக்கு குருமா ரெடி ஆயிரும். சாப்பிட்றதுக்கு நல்லா கறி குழம்பு மணத்தில் இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாகவே செஞ்சிடலாம். இது கூட உப்பு பார்த்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடைசியில் இறக்கும் போது விருப்பப்பட்டால் கஸ்தூரி மேத்தியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கையில் லைட்டாக ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணி விட்டுறலாம். நல்ல மணமாகவும் இருக்கும். இல்லை மல்லி இலை போட்டு நம்ம இறக்கி விட்டுறலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண பிறகு சுட சுட சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப காய்கறி எதுவுமே தேவையில்லை. உருளைக்கிழங்கும் பட்டாணி இருந்தாலே போதும். நல்லா திக்கான ஒரு கிரேவி நமக்கு ரெடி ஆயிரும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.